வணக்கம் நண்பர்களே, welcome to Good Things. இன்னைக்கு நம்ம வீடியோவில் Airport Authority of India A A I Junior Executive ரெக்ரூட்மெண்ட்டை பற்றின முழுமையான தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷன் இந்தியா முழுவதும் உள்ள இளம் பட்டதாரிகளுக்கு ஒரு மிகப்பெரிய வேலை வாய்ப்பாக இருக்கும். இந்த வீடியோவை முழுமையாக கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. அப்போதான் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவலையும் தெரிஞ்சிக்க முடியும். இந்த வேலைவாய்ப்பு எங்கேருந்து வெளியாகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து தான் வெளியாகிருக்கு. எவ்வளோ காலி பணியிடம் இருக்குன்னா, டோட்டலாக தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட் அறிவிச்சிருக்காங்க. அது எந்தெந்த கேட்டகரியில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்கிடெக்சரில் பதினோரு வேக்கன்சியும், ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் சிவில் இன்ஜினியருக்கு நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வேக்கன்சியும், ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியருக்கு இரநூத்தி எட்டு வேக்கன்சியும், ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் எலக்ட்ரானிக்ஸில் ஐநூற்றி இருபத்தி ஏழு வேக்கன்சியும், ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் முப்பத்தி ஒரு வேக்கன்சின்னு மொத்தமாக தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கான education qualification, GATE test paper, GATE paper code, corresponding year அப்படி அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்கிடெக்சருக்கு பிஇ பிடெக் ஆர்கிடெக்சர் முடிச்சிருக்கணும். உங்களுக்கான கேட் டெஸ்ட் பேப்பர் பார்த்தீங்கன்னா architecture and planning, GATE paper code A R, corresponding GATE year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் சிவில் இன்ஜினியருக்கு பிஇ பிடெக் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். உங்களுக்கான GATE test paper civil engineer, GATE paper code பார்த்தீங்கன்னா சிஇ, கரஸ்பாண்டிங் கேட் இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியருக்கு பிஇ பிடெக் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். உங்களுக்கான GATE test paper electrical engineering, GATE paper code double E, corresponding GATE year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் எலக்ட்ரானிக்ஸ்க்கு பிஇ பிடெக் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். உங்களுக்கான GATE test paper electronics and communication engineering, GATE paper code E C, corresponding GATE year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு பிஇ பிடெக் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா எம்சிஏ முடிச்சிருக்கணும். மாஸ்டர் இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடிச்சிருக்கணும். உங்களுக்கான GATE test paper computer science and information technology, GATE paper code C S, corresponding GATE year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
உங்களுக்கான ஏஜ் லிமிட்டுன்னு பார்த்தீங்கன்னா மினிமமாக இருபத்தி ஏழு, அதாவது இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேதியின்படி உங்களுக்கான வயது இருபத்தி ஏழு இருக்கணும். ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசிக்கு மூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், பிடபிள்யூபிடிக்கு பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு அஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், ஏஏஐ எம்ப்ளாயாக இருந்தீங்கன்னா பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஓப்பனிங் டேட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. க்ளோசிங் டேட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. என்ன வெப்சைட்லன்னு பார்த்தீங்கன்னா W W W dot A A I dot A E R O. Salary and benefits பார்த்தீங்கன்னா பேசிக் பேவா நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் தராங்க. H R A, D A, C P F, medical, social சொசைட்டின்னு எல்லா அலவன்ஸுமே இருக்குது. சிடிசி பார்த்தீங்கன்னா இயருக்கு பதிமூணு லட்சம் தராங்க. செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட், அதாவது உங்களோட கேட் ஸ்கோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இயரோட கேட் ஸ்கோரை வச்சு தான் செலக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கான ஷார்ட் லிஸ்டிங் மார்க் அடிப்படையில் இருக்கும். ஃபைனலாக உங்களுக்கான செலெக்ஷன் இருக்கும். இந்த வேலைக்கான சர்வீஸ் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவிலுமே உங்களுக்கான லொக்கேஷன் இருக்குது. எங்கே உங்களுக்கான சர்வீஸ் லொக்கேஷன் கொடுக்குறாங்களோ அந்த லொக்கேஷனில் தான் கண்டிப்பாக ஒர்க் பண்ணி ஆகணும். இந்த வேலைக்காக எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். W W W dot A A I dot A E R O என்ற வெப்சைட்டில் போயிட்டு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்துட்டு தேவையான சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிவிட்டு உங்களோட ஃபோட்டோ, ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ ஜேபிஜி ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணிவிட்டு சிக்னேச்சர் பிளாக் பெனில் அதுவும் ஜேபிஜி ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபீஸாக முந்நூறுரூபா வச்சுருக்காங்க. யாருக்கெல்லாம் ஃபீஸ் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடிக்கு, ஃபீமேல் ஏஏஏ அப்ரண்டிஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்னு எதுவுமே கிடையாது. அதர் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா முந்நூறுரூபா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸாக வச்சுருக்காங்க. இதையும் ஆன்லைனில் கட்டிட்டு ஃபைனலாக எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. இந்த ஏஏஐ ரெக்ரூட்மெண்ட் இன்ஜினியரிங் படித்த எல்லாருக்குமே ஒரு பெரிய வாய்ப்பு. நல்ல சேலரி மற்றும் சென்ட்ரல் கவர்மெண்ட் பெனிஃபிட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எனவே எலிஜிபிலிட்டி இருக்க எல்லாருமே தவறாமல் அப்ளை பண்ணுங்க. இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.